தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழக.
அந்த கவுன்சிலர் என்ன விளக்கம் பொதுமக்களுக்கு அளித்து வருகிறார், சொல்லுங்க.
வணக்கம் யுவராணி. கடலூர் மருதுர கடலூர்ல நாற்பத்தைந்து வார்டுகள் உள்ளது மாநகராட்சியில. இதுல தொடர்ந்து பாதாள சாக்கடை எடுக்கும் பணி உள்ளிட்ட பாதாள சாக்கடை பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில கடலூர் வரதராஜ நகர் பகுதியில கழிவுநீர் அதிக அளவில் வெளியேறியதால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகினர். தொடர்ந்து அந்த பகுதியில துர்நாற்றம் வீசியதால் இது குறித்து உடனடியாக அதிகாரிகளிடம் தெரிவித்துள்ளனர். ஆனால் அதிகாரிகள் தொடர்ந்து பலமுறை அதிகாரிகளிடம் பொதுமக்கள் மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இதன் காரணமாக தொடர்ந்து இந்த பகுதியில கவுன்ஸ் கவுன்சிலரிடம் தெரிவித்தனர். அதனை அடுத்து முதலாவது வார்டு கவுன்சிலர் சம்பவ இடத்திற்கு வந்து விரைந்து அதுக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள தெரிவித்தார். மேலும் இது குறித்து பலமுறை பொதுமக்கள் அதிகாரியிடம் தெரிவித்தும் ஆனால் நடவடிக்கை இல்லை என அவரிடம் குற்றச்சாட்டு வைத்தனர். தொடர்ந்து அந்த பகுதியில பொதுமக்கள் வாக்குவாதம் ஏற்பட்டது. தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த மேயர் உடனடியாக இந்த விவரம் குறித்து மேயருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. விரைந்து வந்த அவர் இந்த பகுதியில அங்க பகுதியில சாக்கடைகள் முழுவதுமே அடைக்கப்பட்டு ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவற்றை உடனடியாக வெளியேற்ற நடவடிக்கை மேற்கொண்டனர். இதனை அடுத்து அந்த பகுதியில பெரும் பரபரப்பு நிலவியது. தொடர்ந்து ஜேசிபி இயந்திரங்கள் கொண்டு வரப்பட்டு அந்த ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு அந்த சாக்கடைகள் தூய்மை செய்யும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த பகுதியில அந்த வரதராஜ நகர் பகுதியில சாக்கடைகள் முழுவதுமாக அடைக்கப்பட்டிருப்பதால் அந்த கழிவுநீர் முழுவதுமாக சாலை முழுவதும் தேங்கி இருந்து துர்நாற்றத்திற்குள்ளானது. இதனை அடுத்து அதற்கான வெளியேற்றும் பணிகள் மேயர் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்து அதனை நிவர்த்தி செய்து வருகிறார். தொடர்ந்து பொதுமக்களும் நடவடிக்கைக்கு தற்போது பாராட்டு தெரிவித்து வருகின்றனர்.
விவேக்குமார், விவரங்களுக்கு நன்றி.